பொம்மை சித்தா சீரியலில் இப்போ ராதடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இச்சாதாகினி வந்து பத்திரமா வந்து நம்ம ராணி வந்து அமுச்சு வச்சுட்டாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட சக்தியெல்லாம் இருக்குது. இச்சாதாகினி சிவபெருமான் வந்து ராணிக்கு வந்து சக்தி கொடுக்குறாங்க. அதனால இச்சாதாகினி வந்து அப்படியே வந்து தோத்துடுறாங்க. அவங்கள பத்திரமா அமுச்சு வச்சிடுறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இச்சாதாகினி வந்து இப்போ பூஜை செய்கிற இடத்துக்கு வந்து நம்பூதிரி வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்களா ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அந்த இடத்துக்கு வந்து வராங்க. வந்தோடனே இப்போ நான் எத்தனை மடங்கு சக்தி வச்சுருக்கேன்னு உனக்கு தெரியாதுல்ல, இப்போ நான் என் பவரை காட்டுறேன்னு சொல்லி ஒன்று ரெண்டாவது ரெண்டு நாலாவது நாலு எட்டாவது எட்டு பதினாறாவதுங்கிற மாதிரி திட்டத்தட்ட அவ்வளோ வந்து லேக்காவாக தனித்தனியாக இருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து அப்படியே வந்து அடுத்த நொடிய மாயாஜாலம் மூலியமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. நம்ம இப்போ ராணியை ஏமாற்ற போகிறோம். ஒரு லேக்காவாக இருந்தால் உன்னால் ஈஸியாக சமாளிச்சிரும். நான் இப்போ பதினாறு லேக்காவாக இருக்கேன். இப்போ பாரு, இப்போ ஒவ்வொரு ஆள் வந்து உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக மாறி உனக்கு ஆப்பு மேலே ஆப்பு வைக்க போகிறேன். உன்னை ஏமாற்றணும்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆள் மூலியமாக தான் இந்த விஷயத்த வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி லேக்கா வந்து தப்பு கணக்கு போடுறாங்க. ராணி ஆல்ரெடி இந்த விஷயத்தெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் தாத்தா கிட்ட ஒரு வார்த்தை, அதே மாதிரி தர்ஷினி மலர்வழி எல்லாட்டையும் வந்து அவங்க தானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு வார்த்தையை வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அது நம்ம இச்சாதாங்கினிக்கு தெரியல போல இருக்கு. அவங்க திருப்பி வந்து ஏமாறுற மாதிரி சூப்பராக வந்து காட்ட போகிறாங்க. அப்படியே இவங்க எல்லாரும் ரகுவரன் அந்த நெகட்டிவ் ரோல் பண்ணுறாங்கல்ல சாவித்திருக்காங்களாம், அவங்கெல்லாம் வந்து அப்படியே மேலே பார்க்குறாங்க. என்னது பதினாறு லேக்காவா, இவ உண்மையிலேயே வந்து இவ்வளோ மாயாஜாலம் வச்சுக்கிட்டு தான் வந்து டெய்லி வந்து தோத்துக்கிட்டு இருக்காளா, என்ன தமனா சொல்கிறது அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து பார்த்தோன்னே, இது எல்லாம் கம்மி தான் அத்தை, உங்களுக்கு தெரியாது, ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓ உண்மையிலேயே வந்து தமனா பெரிய ஆளை தான் கூட்டிகிட்டு வந்திருக்கா, இந்த வாட்டி நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், அவங்க பல மடங்கு பூஜை பண்ணி சக்தியோட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போனா சரிம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க சாவித்திரி. அம்மா ஒரு லேக்கானாலே சமாளிக்கிறது கஷ்டம், இத்தனை நாளாக ராணி வந்து சமாளிச்சிருக்கலாம், பதினாறு லேக்கா அப்படின்னு சொல்லும்போது வந்து அந்த இடத்துல வந்து தர்ஷினியாக வந்து மாறுறாங்க. ஒரு இடத்துல அப்படியே கீழே இறங்கி வராங்க. அண்ணி பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லும்போது என்னடா அது தர்ஷினி வந்து ஏன்டா இவ்வளோ வந்து ஆதரவாக வந்து பேசுகிறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தமனா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒன்றும் புரியல. ஏன்னா தமனா கிட்ட தான் வந்து பூஜை செய்யணும். தமனா நான் யாருன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லும்போது நான் ஜெயிக்க போகிறோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மேலே வந்து லேக்கா வந்து காட்டுறாங்க. காட்டும்போது அவங்க நம்பூதிரியை வந்து வர்றதுக்கு முன்னாடி ராணிக்கு எது எதெல்லாம் கரெக்டாக செய்யணும்னு நமக்கு ஆல்ரெடி எல்லா விஷயமும் தெரியும், நம்பூதிரிக்கும் தெரியும். அதை தப்பு தப்பாக வந்து சொல்லணும், ஏன்னா ராணிக்கு வந்து இந்த விஷயம்லாம் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி குட்டியை குழப்பறதுக்காக கார்லேருந்து லேக்கா வந்து நம்பூதிரி ரோலில் அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம ராணி வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்குதுங்கிற மட்டும் அந்த மீன் வந்து காட்டி கொடுக்குது. உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் மாயே, நிச்சயம் நீ கொஞ்சம் உஷாராயிருங்கிற மாதிரி மீனும் காட்டி கொடுத்துருது. உடனே வந்து ஒரு பக்கம் தர்ஷினி வந்து வராங்க. வந்தோடனே அண்ணி பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக பேசும்போது மீனை லைட்டாக வந்து ஓரக்கண்ணால் பார்க்குறாங்க. இவங்க மாயேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படியா தர்ஷினி, சரி சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது வந்து நீ நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பொம்மிக்கிட்ட சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறேங்கிற மாதிரி சும்மா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னும் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு கரெக்டாக சொல்கிறியா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பதினாறுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னது பதினாறு உருவத்தில் வந்து வந்திருக்காளா அந்த இச்சாதாகினி, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை வந்து எடுத்து வச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த பொருள் கையில் இருக்கிற வரைக்கும் இச்சாதாகினியால் கிட்ட கூட நெருங்க முடியாது ராணிங்க. அது நல்லாவே தெரிஞ்சிருக்கு அந்த இடத்துல இச்சாதாகினிக்கு. என்னடா அது நம்ம எந்த திட்டம் போட்டாலும் அது நடக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அதாவது இதுவும் நம்ம லேக்கா தான் வந்திருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்பூதிரி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இங்கே இச்சாதாகினி வந்து பதினாறு பேர் வந்திருக்காங்களாம் அப்படின்னு சொல்லும்போது எப்படா இவளுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி தூக்கி வாரி போட்டிருக்கு அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து ஒருவேளை இவங்களும் ஒரிஜினலாக இல்லையான்னு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. நிழல் வந்து சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. சத்திய சோதனடா, எத்தனை பேரடா சமாளிக்கணும், சரி இங்கேருந்து நம்ம வெளியில் போக வேண்டியதான்னு சொல்லிட்டு அந்த வேரை தூக்கி அவங்க மேலே வந்து போட்டாங்க போல இருக்கு. அவங்களும் வந்து அப்படியே மறைஞ்சு போகிற மாதிரி காட்டுறாங்க. ச்சே இந்த வாட்டி நான் தோற்று போகிறதா, அப்போனா இவ்வளோ சக்தி இருந்தும் என்னால் எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்லி அவங்க குலசாமி இருக்குல்ல அங்கே போய் நிற்கிறாங்க. ராணி இது எல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறா? நாங்கள் பதினாறு பேர் வச்சுருந்து எப்படி இருந்தாலும் நிச்சயம் ராணி ஏமாத்திடலாம், சித்தார்த்தா நான் கூட்டிகிட்டு போயிடலாம் தான் பார்த்தேன். ஆனால் ராணி இன்னமும் வந்து பல மடங்கு புத்திசாலித்தனமாக இருக்கா, இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு, எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி கேட்கும்போது ராணிக்கு உதவுறது சாதாரணவங்க இல்லை, அவங்க ஏற்கனவே வந்து மிகப்பெரிய சக்தி உள்ளவங்க, அவளை தான் சொல்ல முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல குழந்தைங்க வந்து சொல்லுது. ராணி ஜெயிக்கணும்னா நான் என்ன பண்ணணும், நீ இப்படியெல்லாம் பண்ணணுங்கிற மாதிரி வந்து சொல்லுது. உடனே வந்து ராணி வந்து காட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. போயிட்டு வந்து ஒரு மூலிகை மாதிரி ஒன்று இருக்க போல இருக்குது, அதை எடுக்கணும். அதை எடுக்க போகிறதுக்கு முன்னாடி இப்போ முத முதல்ல வந்து குமாரவர்மான்னு ஒருத்தர் வந்து இருந்தாங்களே சித்தார்த்தோட முன்ஜென்ம கதை, அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அந்த சிலையை வச்சு பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு அந்த மூலிகையை வந்து இலையை வந்து எடுக்கிறாங்க. அதுலேயே வந்து சுருட்டி வாயில் வச்சு ஊதுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஏகப்பட்ட ரகசியம்லாம் தெரியுது. நீ இந்த மூலிகையை வச்சு அக்னியை பத்திரமா அனுப்பிச்சு வச்சிடலாங்கிற மாதிரி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருது போல இருக்கு. இவங்க குடும்பத்தையே வந்து பத்திரமா வந்து ஒழிச்சு வச்சுருக்காங்க இச்சாதாகினி. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து லேக்கா தான் இச்சாதாகினிங்கிற விஷயத்த வந்து நம்ம ராணி வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டோன்னு வந்து என்ன மாயாஜாலம் பண்ணலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல லேக்கா. நான் தாண்டி இச்சாதாகினி, இதான் எனக்கு முன்னாடியே தெரியுமேன்னு சொல்லிட்டு அந்த இலையை எடுத்து அவங்க கிட்ட வைக்கிறாங்க. இவங்க வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. ராணி எப்போதும் போல் மாதம் வந்து ஜெயிச்சிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.